திருச்சி மாநகராட்சியின் தண்ணீர் தொட்டியில் மனித கழிவு வீசப்பட்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விஷயத்தை மூடி மறைக்க மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் உணவுப் பொருள் கழிவு என கூறப்பட்டுள்ளது. திருச்சி மாநகராட்சியின் 20வது வார்டில் காந்தி மார்க்கெட் அருகே உள்ள வடக்கு வளையல்கார தெருவில் மாநகராட்சி சார்பில் வீட்டு உபயோகத்திற்கான 5000 லிட்டர் கொள்ளளவு தண்ணீர் தொட்டி உள்ளது. இந்த தொட்டியை சுற்றிலும் அதன் உயரத்திற்கு வீடுகளும் உள்ளன. இந்நிலையில் நேற்று முன்தினம் மாலை தண்ணீர் தொட்டி மீது பிளாஸ்டிக் பையில் வைத்து மனித கழிவை யாரோ வீசியுள்ளனர். வீசிய வேகத்தில் பிளாஸ்டிக் பையில் இருந்த கழிவு தண்ணீர் தொட்டி மீதும் தண்ணீருக்குள்ளும் விழுந்துள்ளது. இது குறித்து அந்த வார்டு திமுக கவுன்சிலர் சங்கருக்கு தகவல் கிடைத்ததும் அவசரம் அவசரமாக மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களை வரவழைத்து தொட்டியில் இருந்து தண்ணீரை வெளியேற்றி தொட்டியை பிளீச்சிங் பவுடர் போட்டு சுத்தம் செய்துள்ளார். ஆனால் அங்கு சென்று பார்த்தவர்கள் அதை மனித கழிவு என்று கூறுகின்றனர். இப்படிப்பட்ட சூழலில் திருச்சி மாநகராட்சி நிர்வாகம் தொட்டியில் வீசப்பட்டது உணவுப் பொருட்களின் கழிவுதான் என்றும் மனித கழிவு இல்லை என்றும் மறுத்துள்ளது. இந்நிலையில் சம்பவம் நடந்த வார்டின் திமுக கவுன்சிலர் சங்கர் கோட்டை போலீஸ் நிலையத்தில் அளித்துள்ள புகாரில் மனித கழிவு வீசப்படாத நிலையில் தேவையில்லாமல் சிலர் பிரச்சனையை கிளப்புகின்றனர், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் சில திட்டங்களை மற்ற மாநில அரசுகள் பின்பற்றுகின்றன என்று பேசும் ஆட்சியாளர்கள் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆய்வை நடத்தி முடித்த மற்ற மாநிலங்களை பின்பற்ற தயங்குவது ஏன் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தை ஆளும் ஆட்சியாளர்கள் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான ஆய்வை கூட நடத்தாமல் மக்களை தொடர்ந்து ஏமாற்றி வருகின்றனர். சுய லாபத்திற்காக மட்டுமே ஈவேராவை பற்றி பெருமை பேசும் தற்போதைய ஆட்சியாளர்கள் சமூக நீதியை காக்கும் செயல்பாடான ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தும் அதிகாரம் தங்களிடம் இல்லை என்ற வாதத்தையே முன்வைத்து வருகின்றனர். மக்கள் தொகை கணக்கெடுப்பை தான் மத்திய அரசு நடத்த வேண்டும். அதற்கு முன்னோட்டமாக ஜாதிவாரி ஆய்வை மாநில அரசே நடத்தலாம். அதற்கும் தங்களிடம் அதிகாரம் இல்லை என்று தற்போதைய ஆட்சியாளர்கள் சொல்ல போகின்றனரா? அப்படியெனில் தெலுங்கானா மாநில அரசுக்கு மட்டும் அது சாத்தியமானது எப்படி? அங்கு சட்டசபையின் சிறப்பு கூட்டம் கூட்டி ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வு அறிக்கையை சமர்ப்பித்து விவாதம் நடத்துவது எப்படி? மற்ற மாநிலங்களைப் போல ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆய்வை கூட தமிழகத்தில் நடத்தவில்லையே ஏன் என்றும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதில் மத்திய மாநில ஆட்சியாளர்கள் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கின்றனர் என்பதை மக்கள் நன்கு அறிவர் என்றும் விஜய் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் 5000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை 3 மாதங்களாக நிறுத்தப்பட்டிருப்பது அவர்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 3 மாதங்களுக்கு மேலாக 5000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை நிறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் கடும் ஊனத்தினால் பாதிக்கப்பட்டு படுக்கையில் உள்ள மாற்றுத்திறனாளிகளின் பாதுகாவலருக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இதை பெற விண்ணப்பித்தவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படாமல் உள்ளது. இது குறித்து சில மாற்றுத்திறனாளிகள் கூறும்போது, ஆந்திரா உள்ளிட்ட பிற மாநில அரசுகள் வழங்குவதைப் போல தமிழகத்திலும் குறைந்தபட்சம் 6000 ரூபாய் மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகையாக வழங்க வேண்டும் என போராட்டங்கள் நடத்தி வருகிறோம். இந்நிலையில் கடந்த 3 மாதங்களுக்கு மேலாக 5000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகையை வழங்கப்படாதது வேதனை அளிப்பதாக கூறியுள்ளனர். திருச்சி விமான நிலையத்தில் இருந்து போலி முகவரியுடன் மலேசியாவுக்கு ஏற்றுமதி செய்ய இருந்த 1775 கிலோ பொருட்களை மத்திய வருவாய் நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் நிறுத்தி வைத்துள்ளனர். அந்த சரக்குகளை சரக்கு முனையத்திலேயே நிறுத்தி வைத்துள்ளனர். இதுவரை எவ்வளவு பொருட்கள் போலி முகவரியுடன் அனுப்பப்பட்டுள்ளன என்பதை கண்டறிய தொடர் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் கடந்தும் பயிர்க்கடனை ரத்து செய்யாமல் திமுக அரசு விவசாயிகளுக்கு துரோகம் செய்கிறது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். எப்படியாவது ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்பதற்காக பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏழை மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த பிறகு தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து எந்த கவலையும் இல்லாமல் திமுக அரசு உள்ளது. தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றம் குறித்து முதலமைச்சரும் அமைச்சர்களும் ஆளுக்கொரு சதவீத கணக்கை கூறுகின்றனர். கடந்த 4 ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரிப்பு, பெண்கள் மற்றும் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரிப்பு என மக்கள் எதிர்கொள்ளும் இன்னல்கள் ஏராளம் என்றும், கடந்த சட்டசபை தேர்தலின் போது ஆட்சிக்கு வந்ததும் விவசாய கடன் தள்ளுபடிக்கு முதல் கையெழுத்து போடப்படும் என stalin வாக்குறுதி கொடுத்தார். ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் கடந்துவிட்டன. இன்று வரை பயிர்க்கடனை ரத்து செய்யாமல் விவசாயிகளுக்கு துரோகம் செய்கிறது திமுக அரசு. திமுகவின் வாக்குறுதியை நம்பி ஏமாந்து போன விவசாயிகளின் வயிற்றில் திமுக அடித்திருக்கிறது என்றும் annamalai பேசியுள்ளார். தீபாவளி பண்டிகையை யுனெஸ்கோவின் கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் சேர்க்க மத்திய அரசு பரிந்துரை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்து வரும் மகா கும்பமேளா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள ராஜஸ்தானில் இருந்து சென்ற காரும் பேருந்தும் மோதிய விபத்தில் 8 பேர் உயிரிழந்துள்ளனர். மொபைல் போன் கட்டணம் 94% குறைந்துள்ளதாக மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். அத்துடன் இணையதள சேவை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை தற்போது 97.44 கோடியாக உயர்ந்துள்ளதாகவும் அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார்.